கேஸ் பிலைக்காகும் இல்லை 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 கண்டிப்பாக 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 அது ஒன்சா ஒன்சா போய் நிற்கிறாங்க நாயங்க அது நாங்க அதனால நல்லா தா இல்ல அந்த வர இதுதான் நேரில் வரேன் இப்போ வந்து நான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த நேரம் வரேன் வந்து

ல இல்ல அந்த பீஸ் பாம்புல சூட்ல வரதை தி என்னக்க நாங்க இதான் இது நேர்ல வந்து பாத்துடு அப்புறம் நேர்ல நிச்சயலா அதான் டாமன் ரெடி பண்ணிட்டு அந்த நேர் வரான் அப்பா வந்து பாக்கறாரு அது வந்து ஊரக்குறி வரையும் குட் போடுற குட் கேஸ் வந்து நான் அந்த பீஸ் மம்பள சூட்ல வர பீய நடக்க நான் நாய்ங்க அச்சே கூடாது வகையாவோ இல்ல இல்ல இந்த கண்டு கண்டு கட்டி பா அந்த ஒஞ்சோ ஒஞ்சோ பिल्ली நிக்கறாங்க நான் நாய்ங்க நாய்ங்க ஆனா நாய் இல்ல அந்த பீஸ் மம்பள சூட்ல வரதை பீய நடக்க நான் நாய் இதெல்லாம் என்ன ஆபன நேர்ல வர போய் பார்த்து